ROSHINIயின் சித்தப்பா பால்கனியின் பக்கம் வந்து வருத்தமாக நின்று கொண்டிருக்க அவருடைய அப்பா அவரை பார்த்து, டேய் தாமோதரா, இன்னும் உன்னுடைய வரட்டு கௌரவம் உன்னை விட்டு போகலையா? நமக்கு எவ்வளவு சொத்து இருப்பது என்பதை விட எவ்வளவு மரியாதையாக இருக்க வேண்டும் என்பதை நன்கு தெரிந்து வைத்துக்கொள் என்றார். ROSHINIயின் கண்ணீர் கடிதம் முருகேசனின் கோபத்துக்கு அளவே இல்லை, உச்சிக்கு ஏறிவிட்டது. தன்னுடைய பெண் ஒரு நாளும் அழக்கூடாது என்று நினைப்பவர். அவரது கண்ணில் துளி தண்ணி வந்தால் கூட அவருடைய அண்ணன் தம்பிகளை அடித்து விடுவார், என்னடா செய்தீர்கள் என்று. அப்படி இருக்க ரெண்டு மாதம் தன்னுடைய பிள்ளை தன்னுடைய பெண் கோகுலை மறந்துவிட்டு சந்தோஷமாக இருப்பாள், எப்படியா மாறிவிடுவாள் என்று தான் தன்னுடைய தம்பி வீட்டுக்கு அனுப்பினார். இங்கு வேற ஒரு தன்னுடைய மாமா பையனை பார்க்கிறேன், மச்சான் பையனை பார்க்கிறேன் என்று இவன் கூறுவது சரியில்லை என்று அவர் திட்டிக் கொண்டிருந்தார். சித்தப்பா தாமோதரன் தன்னுடைய அண்ணன் முருகேசனை பார்த்து, இல்லைண்ணா அது வந்து என்று தலையை சொரிய முருகேசனுக்கு கோபம் வந்தது. என்ன இல்லைண்ணா நொல்லண்ணா என்று கோபமாக பேசி அப்பா அவருடைய தம்பியை கோபமாக பேசிவிட்டு கீழே இறங்கி அவர் இந்த கார்டன் பக்கம் வந்தார். அப்பொழுது அண்ணா அண்ணா என்று பின்னாலேயே வந்தார் அவருடைய தம்பி தாமோதரன். என்னண்ணா அம்மிக்கு உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருது? நான் வந்து இப்போ சும்மாவா சொன்னேன், நம்ம மாமா பையன் வந்து நல்லா படிச்சிருக்கான், டபுள் டிகிரி, இவ்வளோ அழகாக இருக்கான், அவனும் நல்லா இருக்கான், பேங்க்கில் வேலை செய்கிறான், அதை தானே நான் சொன்னேன். டேய் வாயை மூடுறா, இல்லைன்னா அடிச்சிடுவேன் என்று அவர் கையை ஓங்கி ஓங்குற மாதிரி ஓங்கி அவன் வாயை மூட போனார். ROSHINIயின் அப்பா உட்கார்ந்து கொண்டு யோசனை செய்து கொண்டிருந்தார். இதற்கு மேல் தன்னுடைய பெண்ணை இங்கே வைக்க வேண்டாம், அவளே மன உளைச்சலில் இருக்கிறாள், கோகுல் கிடைப்பானா என்று கிடைக்கவில்லை என்று, எனக்கும் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தருவதாக சொல்லியிருக்கிறேன், அவனும் சரியாக வரவில்லை, இதை பற்றியும் நான் ROSHINIயிடம் கூறவில்லை, சொன்னால் அவள் மிகவும் வருத்தப்படுவாள், அதனால் இவளை இங்கு விட்டு வைக்கிறது நல்லதல்ல, இது வேறொரு மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு திரும்பவும் அவள் எனக்கு ஒரு கடிதம் எழுதுவாள், இதெல்லாம் ரொம்ப பெரிய மன உளைச்சல், எனக்கும் லீவ் கிடைக்காது, இப்போ ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன் என்று யோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய மா அவருடைய மாமா பெண் கிருஷ்ணவேணி, அதாவது ROSHINIயின் சின்னம்மா, அங்கு வந்து, மாமா என்ன மாமா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ROSHINI ரொம்ப நல்ல பொண்ணு மாமா என்று சொல்ல அவளுடைய அவள் மா அவளுடைய சித்தப்பாவின் மூன்று மகள்களும், அப்பா அப்பா நீங்கள் விட்டுட்டு போங்க பெரியப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம் பெரியப்பா, அக்கானா ரொம்ப இஷ்டம்ப்பா, இப்போ தானே வந்திருக்காங்க, எங்ககிட்ட நல்லா பழகுறாங்க, அவங்கள கொண்டு போகாதீங்க என்று சொல்ல, இல்லை இல்லை நான் இங்கே விட்டு வைக்க மாட்டேன், நான் போகிறேன், ஏன்னா எனக்கு என்னோடய பொண்ணு தான் முக்கியம் என்று சொல்ல, அவருடைய சித்தப்பாவின் மனைவி சின்னம்மா எவ்வளோ கேட்டு பார்த்தார்கள், ஆனால் அவர் மசியவில்லை. என்ன செய்வது என்று அந்த மூன்று பெண் பிள்ளைகளும் தன்னுடைய அக்கா போயிடுவாளோ இங்கிருந்து என்று வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள் அவர் பேசிக்கொண்டிருப்பதை.
ROSHINIயின் அப்பா ROSHINIயையும் சுரேஷையும் தயாராகும்படி சொன்னார். அப்பொழுது ROSHINI எதுவும் சொல்லாமல் மௌனமாக மிகவும் பயத்துடன் இருந்தாள். ஐயோ, சித்தப்பா என்னை எவ்வளோ அன்பாக கவனித்தார். நான் இவரை போட்டு கொடுத்தேன். ஆனால் என் என்னை என்னோட அப்பா அவரிடம் போட்டு கொடுத்து விட்டார். என்ன இது, தன்னுடைய த தன் பெண்ணுக்காக எதையும் செய்வார் என்று நினைக்கிறேன் என்னுடைய அப்பா. எங்கள் அப்பா எவ்வளோ அன்பாக இருக்கிறாரு, ஆனால் தன்னுடைய பெண்ணுக்காக அவர் தம்பியையே பகைத்து கொள்கிறார் என்றால் அவர் என் மீது எவ்வளோ அன்பாக இருக்கிறார். நான் அவருக்கு ஒரு நாளும் துரோகம் செய்திருக்கக்கூடாது. இந்த கோகுலினால் தான் எல்லாமே வருகிறது, இந்த வம்பு எல்லாமே அவனால் தான் வருகிறது என்று பேகை எடுத்து மாட்டிக்கொண்டாள். தூரத்தில் அவளுடைய சித்தப்பாவின் பிள்ளைகளான மூன்று பெண்கள், அவன் இன்னும் ரெண்டு பையன்கள் எல்லாம் சேர்ந்து சுரேஷிடம் சொல்கிறார்கள், ஏய் யாருடா இதை சொன்னது, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ சுரேஷ் சொல்கிறான், இல்லை அவ தான் வந்து சொல்லியிருப்பா, அவளுக்கு ரொம்ப இது. உடனே அவங்க அப்பா அப்பா பொண்ணாவ அப்பாகிட்ட உடனே எப்படா தெரிவித்தேன், இல்லையே ஃபோனில் கூட இல்லையே நான் பார்த்தேனே, அதான் எனக்கு ஒன்றும் புரியல என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கேன். அங்கு சித்தப்பா ப பையன் பெரிய பையன் அங்கே வந்து ROSHINIயை பார்த்து, என்னடி ROSHINI திடீரென்று பெரியப்பா வந்திருக்கார், அதுவும் கோபமாக இருக்கார். அவள் அவள் சித்தப்பா மகன் கேட்க ROSHINI பயத்தில் நடுங்கி போனாள். ROSHINIயின் அப்பாவை அவருடைய சித்தப்பா பிள்ளைகள் இரண்டு பேரும் பையன்கள் அவரை பிடித்து கொண்டு, பெரியப்பா போவாதீங்க பெரியப்பா, பெரியப்பா ROSHINI அக்காவை கொண்டு போவாதீங்க பெரியப்பா, சுரேஷ் என்கிட்ட நல்லா பழகியிருக்கான் அண்ணா, பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா என்று சொல்ல, அதை பார்த்து அவருடைய தம்பி தாமோதரனும் அவருடைய மனைவி கிருஷ்ணவேணியும் ஒரே அழுகை. என்ன இப்படி போறீங்க மாமா, நீங்கள் போகாதீங்க மாமா, எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லுங்க என்று சொல்ல அவர் ஒரே மௌனம் சாதித்தார். அவருடைய சித்தப்பா ROSHINI சித்தப்பா கண் கலங்கினாரே வழியே எதுவும் பேசவில்லை. அவருக்கு ஒரே பயம் அவர் அண்ணனை பார்த்து. சரியா பிறகெல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்து கொண்டு சைலண்டாக இருந்தார். ROSHINI, ROSHINIயின் அப்பா, அவருடைய தம்பி சுரேஷ் மூன்று பேரும் அவருடைய பேக்கு ட்ரெஸ் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டாங்க. ட்ராலியோடு வந்துட்டாங்க. அவர்கள் வெளியே வெளியே வந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்குள் அவருடைய அப்பா சித்தப்பா காரை நான் கொண்டு வருகிறேன் என்று கார் ஷெட்டுக்கு போனார். போயிட்டு வரும்பொழுது இவர்கள் மூன்று பேரும் அந்த வீட்டையே நோக்கி இருந்தார்கள். அப்பொழுது ROSHINIக்கும் சுரேஷ்க்கும் ஒரே கவலை. சி நல்ல ஹில் ஸ்டேஷனு நல்லா இருக்குது, இங்கே ரொம்ப கிளைமேட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் ஒரு மாதம் இருந்துட்டு போகலாமே என்று நினைத்தவர்கள் இந்த சித்தப்பா வந்து இதை மாதிரி எல்லாம் பண்ணிட்டாரு, அப்பா இதெல்லாம் இனிமேல்ட்டு என்னை விட மாட்டார் நல்லா தெரியும், இனிமேல் எங்கேயுமே அனுப்ப மாட்டார், இதுவும் எனக்கு நல்லா தெரியும் என்று அவங்க யோசித்து கொண்டிருந்தார்கள்.
காரில் ஏறி உட்கார்ந்தவுடன் ROSHINI அப்பாவுக்கு ஒரே சிரிப்பு. டேய் தாமோதரா, நீ என்ன என்னை ஒன்றும் நினைக்க வேணாடா. என்னோட பொண்ணு மேலே எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு அவளை விட்டு பிரியவே பிரிய மாட்டேன். சின்னதுலேருந்து அவள் வந்து நம்ம அம்மா மாதிரி இருக்கான்ட்டு அவளை ஸ்பெஷலாகவே நான் கவனித்து வந்தேன். அதற்கு சுரேஷ் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் சித்தப்பா, அவளை ரொம்ப ஸ்பெஷலாக கவனிப்பார் இப்போ எங்கள் அப்பா, எங்களெல்லாம் கவனிக்கவே மாட்டார். டேய் என்னடா சொல்கிற, உங்களை கவனிக்காமல் இவ்வளோ பெருசாக வளர்ந்தீங்க என்று அவர் சொல்ல, சித்தப்பா ROSHINIயை பார்த்து சிரித்து பூரித்து போனார். அண்ணா, நீங்கள் உங்கள் பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க அண்ணா, உங்கள் பிள்ளைங்க ரொம்ப டிசிப்ளினாக இருக்காங்கண்ணா, எனக்கு பார்த்து பார்த்ததுமே ஒரே சந்தோஷம் அண்ணா, உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா, கடவுளுக்கும் நன்றிண்ணா. நான் எதனா தப்பு செஞ்சேன் என்னை மன்னிச்சுங்கண்ணா, இனிமேட்டு அதெல்லாம் செய்ய மாட்டேண்ணா, உங்கள் விருப்பம் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டேண்ணா என்று சந்தோஷமாக நான்கு பேரும் காரில் வந்து கொண்டிருந்தார்கள் ட்ரெயினை கூப்பிடுறதுக்காக.